Hi viewers, welcome to Namathu illam. இந்த ஆண்டின் கடைசி சனி பிரதோஷம். சிவனுக்கும் நந்திக்கும் இந்த பொருட்களை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்கள். இந்த ஒரு பூவை சிவனுக்கு வாங்கி கொடுத்தால் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த அற்புதமான சனி மகா பிரதோஷம் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை வருகின்றது. அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி வாழ்வில் சந்தோஷத்தை மட்டுமே வழங்கக்கூடிய அதி அற்புதமான வழிபாட்டு காலம் இந்த பிரதோஷ காலம். அதுவும் இந்த சனி பிரதோஷ காலம். ஆலகால விஷத்தை சிவபெருமான் உண்டு தேவர்களை காத்து அருள் செய்து ஆனந்த நடனம் ஆடிய வேளையே இந்த பிரதோஷ காலமாகும். நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே சிவபெருமான் நடனமாடியதாக சொல்லப்படுகின்றதால் நந்தியின் கொம்புகளுக்கு இடையில் சிவனை தரிசனம் செய்வது சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அது கூடவே சிவனுக்கு உகந்த இந்த அபிஷேக பொருட்களையும் இந்த ஒரே ஒரு மலரையும் வாங்கி மறக்காம சிவன் கோவிலில் கொடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையே மாற்றுவார் சிவபெருமான். அது என்னன்றதெல்லாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதமாகும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த திரியோதசி திதியை சிவ வழிபாட்டிற்குரியதாக சொல்கின்றோம். இந்த 4:30 மணியிலிருந்து 6 மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்கின்றோம். சிவபெருமானின் அருளை முழுமையாக நீங்கள் பெறணும் அப்படின்னா அந்த பிரதோஷத்தன்று விரதம் இருந்து வழிபட்டாலே போதும், நிச்சயமாக சிவபெருமானின் அருள் முழுமையாக கிடைக்கும். அதுவும் இந்த சனி மகா பிரதோஷம் வரும்பொழுது அதெல்லாம் தவறவே விடாதீங்க. நீங்கள் அன்று எழுந்து காலையிலேயே குளித்து முடித்துவிட்டு திருநீறு அணிந்து சிவனின் நாமங்களை ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்னு சொல்லி விரதத்தை ஆரம்பிங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சிவன் கோவில் இருந்துச்சுன்னா காலையிலேயே சிவன் ஆலயத்திற்கு சென்று உங்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். பக்கத்தில் இல்லைன்னா நீங்கள் மாலை நேரத்துகளில் நீங்கள் சிவன் கோவிலுக்கு செல்லலாம். ஏன்னா இந்த பிரதோஷங்கள் வரக்கூடிய கிழமை முக்கியம். பிரதோஷங்கள் எப்பொழுது வந்தாலுமே சிறப்பு தான். அதுவும் முக்கியமாக திங்கட்கிழமை வரும்பொழுது சோமவார பிரதோஷமாகவும், அதுவே சனிக்கிழமையில் வரும்பொழுது சனி மகா பிரதோஷமாகவும் சொல்லப்படுகின்றது. அதுவும் இந்த சனி பிரதோஷத்தன்று நீங்கள் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் 5 ஆண்டுகள் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்ட பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. சிவபெருமானையும் சனீஸ்வரனையும் விரதம் இருந்து வழிபடும் பொழுது கிரக தோஷங்கள், அந்த சனியால் ஏற்படும் பாதிப்புகள் அனைத்தும் உங்களுக்கு நீங்கும். இப்போ உங்களுக்கு ரொம்ப இந்த சனியால் கஷ்டப்படுறீங்க, சனி திசை, சனி புத்தி, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி, இந்த மாதிரி ஏகப்பட்ட அந்த சனி பகவானின் சனி தடைகள் வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னா, சனியின் பார்வை அதிக அளவில் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த சனி பிரதோஷத்தில் கலந்துக்கிறீங்க. அந்த சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று பிரதோஷ காலத்தில் நம்ம சொல்லக்கூடிய இந்த பொருட்களை, அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து இந்த ஒரே ஒரு மலரை மட்டும் நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் பாவங்களையும் போக்கி விடுவார். ஒரு நொடியில் போக்கி விடுவார் சிவபெருமான். அதெல்லாம் என்னென்ன பொருட்கள் அப்படின்றத வாங்க முதல்ல பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இந்த சனி மகா பிரதோஷத்தை வந்து இருக்கலாம்னு யோசிப்பீங்க. ஆனால் நம்ம வந்து பட்டினியாக இருக்கணும், நம்ம வந்து சாப்பிட முடியாது, தண்ணீர் மட்டும் அருந்தி எப்படி விரதம் இருக்குது அப்படின்னு யோசிப்பீங்க. ஒன்றும் தவறில்லை. உங்களுக்கு வந்து உடம்பு ஒத்துழைக்கலை அப்படின்னா பால் பழங்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் தாராளமாக இந்த சனி மகா பிரதோஷ விரதத்தை வந்து இருக்கும் பொழுது முழுமையான பலன் அப்படியே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போது இந்த அபிஷேக பிரியரான நம்ம வந்து சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் இந்த பொருட்களை வந்து வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இளநீர், பசும்பால், தயிர் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அது கூடவே நீங்கள் வந்து வில்வ இலை வந்து நிச்சயமாக வாங்கி கொடுக்க வேண்டும். அதுவும் இந்த நந்தி பகவானுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது இந்த பால், தயிர், இளநீர்லாம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்தது நடக்கும், குடும்பம் வந்து செழிப்படையும். அதே போல் அந்த நந்தி பகவானின் உடல் எப்படி குளிர்கின்றதோ அதே போல் உங்கள் மனதையும் கண்டிப்பாக குளிர வைப்பார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்கள் நீங்கி நீங்கள் கேட்ட வரங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடியது தான் இந்த அபிஷேக பொருட்கள். அதனால் நம்ம சொன்ன இந்த அபிஷேக பொருட்களை நந்தீஸ்வரருக்கும் சரி சிவபெருமானுக்கும் சரி நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. சந்தனமும் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். நிச்சயம் உங்களுக்கு சந்தான பாக்கியம் வந்து கிடைக்கும். வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த சந்தனம் வந்து வாங்கி கொடுக்கும் பொழுது வில்வ இலை கண்டிப்பாக உங்களால் எது வாங்கி கொடுக்க முடியுமோ முடியாதோ வில்வத்தையும் அந்த நந்தி பகவானுக்கு அருகம்புல்லையும் வாங்கி கொடுத்துருங்க. இப்போ நம்ம ஒரு மலர் வந்து சொன்னோம். இந்த மலர் வந்து அந்த அபிஷேகங்கள்லாம் முடிந்து அலங்காரம் செய்யும் பொழுது இந்த மலரை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மலரை வந்து அவங்க சிவனுக்கும் நந்திக்கும் சாற்றுவார்கள். ஏன்னா அந்த பிரதோஷ நேரத்தில் இந்த மலர் சிவனுக்கு மிக மிக உகந்த ஒரு மலராக சொல்லப்படுகின்றது. அந்த அதாவது தாமரைப்பூ, நம்ம சொல்லக்கூடிய அந்த மலர் தாமரைப்பூ சிவனுக்கு விருப்பமான மலர்களில் ஒன்று இந்த தாமரைப்பூ. சிவனுக்கு தாமரைப்பூ படைத்து நீங்கள் வந்து வழிபட்டீங்க அப்படின்னா, அதுவும் இந்த சனி மகா பிரதோஷத்தன்று அந்த தாமரை மலரை வந்து உங்கள் கையால் வாங்கி கொடுத்து பாருங்க. வேண்டிய வரங்களை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பார் சிவபெருமான். சிவனுக்கு இந்த தாமரை மலர் சாற்றி வழிபடுவதால் கேட்ட வரம் மட்டும் கிடையாது, சகல விதமான சௌபாக்கியங்களும் செல்வ வளமும் உங்களுக்கு வந்து பெருகும். லக்ஷ்மி கடாட்சம் வந்து உங்கள் வீட்டில் வந்து என்றென்றைக்கும் நிறைந்து இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த பூஜை முடிந்து அலங்காரம் செய்யும் பொழுது ஒரு தாமரை பூவாச்சும் நீங்கள் வாங்கி சிவனுக்கு வந்து கொடுங்க. நிச்சயமாக அவங்க வந்து அதை வந்து, ஏன்னா நிறைய பேர் வந்து தாமரை பூலாம் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் கொடுக்குற பூவை கண்டிப்பாக சிவபெருமானுக்கு வந்து சாற்றி நீங்கள் கண் குளிர வந்து பார்க்கலாம். இந்த அபிஷேகத்திற்கு நம்ம சொன்ன எல்லா பொருட்களுமே வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது கிடையாது. உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பொருளை அதில் வந்து வாங்கி கொடுங்க. நிச்சயமாக நம்ம சொன்ன இந்த மலரையும் நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க, தாமரை பூவையும். ஏன்னா அந்த சனி பிரதோஷம் அப்படின்றது பஞ்சமா பாதகங்களையும் அந்த பிரம்மஹத்தி தோஷத்தையும் போக்கும் வல்லமை வாய்ந்தது. அதனால் இந்த சனி மகா பிரதோஷத்தை தவற விட்டுறாதீங்க. நம்ம சேனல்லையே அடுத்து இந்த சனி மகா பிரதோஷத்திற்கு சொல்லக்கூடிய சிவ காயத்ரி மந்திரம் வந்து வருது, அதையும் வந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.